வணக்கம் நண்பர்களே. இன்று அதிகாரம் நூற்றி பத்து குறிப்பறிதல். இரு நோக்கு இவள் உன் கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்று அந்நோய் மருந்து. இரு நோக்கு இரண்டு நோக்கம், இவள் இப்பெண், உன் கண் மை உண்டான கண்ணீர், உள்ளது உள்ளது, ஒரு நோக்கு ஒரு பார்வை, நோய் துன்பம், நோய்க்கு ஒன்று மறுபார்வை, அந்நோய் அந்நோய்க்கு மருந்து மருந்து. இந்த பெண்ணின் அழகிய மை தீட்டிய கண்களில் இரண்டு நோக்கு உள்ளது. ஒரு நோக்கு எனக்கு காதல் நோயை ஏற்படுத்துகின்றது, மற்ற நோக்கு அந்த காதல் நோய்க்கு மருந்தாக உள்ளது. கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தால் செம்பாகும் அற்று பெரிது. கண் களவு கொள்ளும் கள்ளத்தனமாய் பார்க்கும் சிறு நோக்கம், ஒரு நொடி கடைக்கண் பார்வை காமத்தில் காதலில் செம்பாகும் சரிபாதி, அன்று இல்லை பெரிது பெரியது. நான் பாராத போது கள்ளத்தனமாய் கடைக்கண் பார்வையில் நொடி நேரம் பார்ப்பது காம நோய் வாயப்பட்ட என் போன்றவர்களுக்கு அந்த பார்வை காதலில் பாதி வெற்றி என்பதல்ல, அதைவிட பெரியது. நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அஃதவள் யாப்பினும் அட்டிய நீர். நோக்கினால் பார்த்தால், நோக்கி பார்த்தால் இறைஞ்சினால் தலை கவிழ்ந்தாள், அஃது அஃது அவள் அவள் யாப்பினும் அணை கட்டிய பாத்தியுள் அட்டிய நீர் வார்த்த நீர். என்னை பார்த்து தலை சாய்ந்து நாணத்துடன் என் காதலுக்கு இசை இசைவது போன்ற செயல் என் எங்கள் காதல் பயிர் வளர கட்டிய பாத்தியில் நீர் பாய்ந்தது போல் இருந்தது. யான் நோக்கும் காலை நில நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். யான் நோக்கும் காலை நான் பார்க்கும் பொழுது நிலன் நோக்கும் நிலத்தை பார்க்கும், நோக்காக்கால் பாராத போது தான் என்னை நோக்கி பார்த்து மெல்ல நகும் முறுவலிப்பாள். நான் அவளை நோக்கும் போது தலை கவிழ்ந்து நிலத்தை பார்ப்பாள். நான் அவளை பாராத போது என்னை பார்த்து மெல்ல தனக்குள் புன்முறுவல் பூப்பாள். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணத்தான் போல நகும். கொண்டு நேர் இலக்காக கொண்டு நோக்காமை பாராதிருத்தல் அல்லல் அன்றி ஒரு கண் ஒரு கண் சிறு கணைத்தால் சுருங்கினால் போல போன்று நகும் மகிழும். என்னை நேராக பார்க்கவில்லையே தவிர என் குறிப்பை அறிந்து ஒரு கண்ணை சுருக்கியவள் போல கடைக்கண் பார்வையால் பார்த்து புன்முறுவல் பூத்து தனது காதல் விருப்பத்தை தெரிவிக்கின்றாள். உறாதவர் போல சொல்லினும் செராச்சொல் ஒல்லை உணரப்படும்.
உறாதவர் போல் அயலார் போல சொல்லினும் சொன்னாலும் செறார் வெறுப்பில்லாதவர் சொல் மொழி ஒல்லை கடி கடிதின் ஒல்லை கடிதின் உணரப்படும் அறியப்படும். புறத்தே முன்பின் தெரியாதவர் போல பேசினாலும் வெறுப்பில்லாதவர் ஏன் அப்படி பேசினார் என்பது காதல் மிகுதியால்தான் அவ்வாறு பேசினார் என்பது அகத்தே அறியப்படும். செறா சிற்சொல்லும் செற்றார் போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு. செறா வெகுளாத சிறுசொல்லும் எண்ணாத மொழியும் செற்றார் போல் பகைவர் போல் நோக்கும் பார்க்கும் உறார் பொதுமலர் போன்று போல உற்றார் நண்பர் குறிப்பு அடையாளம். வெகுளாத கடுஞ்சொல் மாற்றார்போல் பார்வை முன்பின் தெரியாதவர்கள் போன்ற நடத்தை இவை யாவும் காதல் கொண்டதை வெளியே சொல்ல விரும்பாத காதலர்கள் தங்களை பிறர் அறியாமல் காட்டும் குறிப்புகள். அசையிற்கு உண்டாண்டோர் ஏர் யான் நோக்க பசையினால் பைய நகும். அசையியற்கு அசை இயல்பினை உடையவர்களுக்கு உண்டு உளது ஆண்டு ஆங்கே ஓர் ஒரு ஏர் அழகு யான் நான் நோக்க பார்க்கும் பொழுது பசையினால் நெகிழ்ச்சியுடையவளாய் பைய மெல்ல நகும் சிரிப்பாள். நான் பார்க்கும்பொழுது அதனால் நெகிழ்ந்தவளாய் மெல்ல நகைக்கும் சமயத்தில் ஏற்படும் அசைவுகள் அவளுக்கு மேலும் தனி அழகு கூட்டுவனாக அமைகின்றன. ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள. ஏதிலார் முன்னறியாதவர் போல ஒக்க பொது யாமர் மாட்டும் ஒரு தன்மையாய நோக்கு பார்வை நோக்குதல் பார்த்தல் காதலர் கண்ணே காதலர் உடையார் மாட்டே உள இருக்கின்றன. முன்பின் அறியாதவர்கள் போல தமக்கு ஒருவரை ஒருவர் பொதுவான பார்வை பார்ப்பதற்கு தாங்கள் நெருக்கம் உடைய காதல் கொண்ட கொண்டவரிடையே தாங்கள் நெருக்கம் கூடிய காதல் கொண்டவருடைய உள்ள இயல்பான குணமாகும். கண்ணோடு கண்ணினை நோக்கக்கின் வாய் சொற்கள் என்ன பயனும் இல்லை. கண்ணோடு கண்ணோடு கண் கண்கள் இணை நேரளவு நோ நோக்கொக்கின் பார்வையால் ஒத்திருக்குமாயின் வாய் சொற்கள் வாய் வாய்மொழிகள் என்ன பயனும் எத்தகைய விளைவும் இல உளவாக. காதலர் கண்ணோடு கண்கள் தம் நோக்குதலின் வழி ஒத்த இருந்து அன்பு செலுத்துமாயின் அவர்களின் வாய் சொற்கள் எந்த பயனும் ஏற்படுத்தப் போவதில்லை என்கிறார் திருவள்ளுவர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.